வழங்குவோர்
Sumangalam Wedding Collection from Gold Plus, 9R Shopping Complex, Tirunelveli.
Kings Manor Shefa கார்டனில் உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality. For contact 9629435005.
Triple R Sri Ram Raghavendra Studios. நெல்லையில் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அப்துல் கலாம் இளைஞர் எழுச்சி இயக்கத்தின் சார்பில் அப்துல் கலாம் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் அமைதி பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. DRO Kulandaivel பள்ளி மாணவ மாணவிகளின் அமைதி பேரணியை கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கல்லணை, மந்திரமூர்த்தி மேல்நிலைப்பள்ளி, சாப்டர் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அப்துல் கலாம் இளைஞர் எழுச்சி இயக்க மாநில தலைவர் ஆறுமுகம், சட்ட ஆலோசகர் செல்வ கணபதி, PRO ஆறுமுக செல்வி, Nellai tahsildar Balamurugan, Abdul Kalam இளைஞர் எழுச்சி இயக்க மாநில செயலாளர் ஷாஜகான், கிராம உதய நிறுவனர் சுந்தரராஜன், சுற்றுச்சூழல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கஜேந்திரபாபு உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.